பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் பதவியை வகித்து வந்த நீங்கள் இன்று அந்த பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறீர்கள். ஏன் இந்த திடீர் விலகல்?
நான் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்குவதற்கு முன்பாகவே ராமதாஸ் ஐயா வன்னியர் சங்கம் துவங்கிய காலத்திலே சேலம் மாவட்டத்திலே வன்னியர் சங்கத்தை துவக்கிய முக்கிய நிர்வாகிகளில் நானும் ஒருவன். அன்றையிலிருந்து இன்று வரை நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பல்வேறு பொறுப்புகளிலே உயர்மட்ட குழு உறுப்பினராகவும் துணை பொதுச் செயலாளராகவும் சேலம் மாவட்ட முதல்நிலை பொறுப்பாளராகவும் இருந்திருக்கிறேன். ஓமலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக, சேலம் மாவட்ட கவுன்சிலராக, ஓமலூர் ஒன்றிய கவுன்சிலராக எல்லாம் பல்வேறு பொறுப்புகளை பணியாற்றியிருக்கிறேன். இப்படி இருந்து வந்த நிலையில் இப்பொழுது நான் பொறுப்பேற்றிருக்கிற நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே மேட்டூர் சட்டமன்ற தொகுதியிலே என்னை தலையிடக்கூடாது என்று ஜி கே மணி தலைவர், மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தொலைபேசியிலே என்னிடத்திலே சொன்னார் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று. அதை புகாராக மருத்துவர் ஐயா அவரிடத்திலே கடிதம் வாயிலாக தெரிவித்தேன், நேரிலும் தெரிவித்தேன். நாளது வரை அவர் இதற்கு அவரை அழைத்து என்னிடம் பேசி ஒரு தீர்வு எட்டப்படவில்லை, எதுவும் பேசவில்லை. ஆன காரணத்தினாலே இன்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பிலிருந்து விலகி இருக்கிறேன்.
உங்களை வந்து கட்சி பணிக்குள்ளாக, அதுவும் உங்களுக்கு பொறுப்பு வழங்கியிருக்கக்கூடிய மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளாக உங்கள் பொறுப்புகளை பார்க்கக்கூடாது என்று மணி தடுக்க காரணம் என்ன?
தலைவர் ஜி கே மணி பொறுத்தவரை அவருடைய சரியில்லாத செயல்பாட்டை பல நிகழ்வுகளை நான் மருத்துவர் ஐயா அவரிடத்திலும் அன்புமணி அவரிடத்திலும் எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதை பற்றி அவர்கள் கேட்டபோது அவருக்கு என் மீது வருத்தம் வந்திருக்கலாம். பொதுவாகவே அவர் பல்வேறு நிகழ்வுகளை சரியில்லாமல் செய்வதனால் உண்மைக்கு மாறாக பேசுவது, கட்சி நிர்வாகத்துக்கு நான் செயல்படுவதற்கு தடையாக இருப்பது, இப்படி போன்ற செயல்களிலே அவர் வந்து தொடர்ந்து இருந்து வந்தார். அதனால் எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு.
கட்சியின் முக்கிய தலகர்த்தர்கள் ஒருவரான உங்களுக்கும் கட்சியின் தலைவரான ஜி கே மணிக்கும் இடையே ஏற்பட்ட இந்த கருத்து வேறுபாடு உங்க கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களாலோ அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களாலோ களையப்படவில்லையா? அவர்கள் அதற்கான முயற்சி எடுக்கவில்லையா?
இல்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னை சென்னைக்கு அவருடைய இல்லத்திற்கு அழைத்து பேசினார். அப்பொழுது அங்கே ஜி கே மணி அவர்களும் இருந்தார். நேரிலே அது குறித்து நான் ஜி கே மணியிடத்திலே பேசினேன். கடந்த காலங்களிலே என்னென்ன பிரச்சனைகள், நிர்வாக பிரச்சனை, கருத்து வேறுபாடு, இதெல்லாம் நான் மூன்று மணி நேரம் அவரிடம் பேசினேன். நான் சொல்ல எல்லா கருத்தையும் ஜி கே மணி மறுக்கிறார், அது உண்மை அல்ல என்று சொல்லுகிறார். இது அன்புமணி அவர்களும் இதை கேட்டார். இறுதியாக அவர் இதற்கு ஒரு தீர்வு சொல்லவில்லை. நான் இதை ஐயாவிடம் சொல்லுகிறேன், நீங்கள் ஐயாவை சென்று பாருங்கள் என்று சொன்னார். நான் இரண்டு நாட்கள் கழித்து மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை திண்டிவனத்திலே அவருடைய இல்லத்திலே சென்று பார்த்தேன். அப்பொழுது அவரும் வந்து இதற்கு இதை பற்றி பேசவே இல்லை. ஜி கே மணிக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனை குறித்து அவர் பேசவில்லை. அவரும் கோபமாக இருந்தார். நான் வந்துவிட்டேன். எனவே ஐயா அவர்களும் வருத்தத்தில் இருக்கிறார், ஜி கே மணியும் நம்மளை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இந்த பொறுப்பிலிருந்து தொடர்ந்து நீடிக்க முடியாது என்ற காரணத்தால் இன்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி இருக்கிறேன்.
உங்களுடைய தகப்பனார் அண்மையில் காலமான போது நாகரிகம் கருதி அந்த துக்க நிகழ்வில் கூட பங்கேற்க உங்க கட்சியின் த தலைமையிலிருந்து யாரும் வரவில்லை, நிறுவனரோ நிறுவனருடைய மகனோ கூட பங்கேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. அது உண்மையா?
நிறுவனரும் வரவில்லை, அன்புமணியும் வரவில்லை, அவர் குடும்பத்தை சார்ந்த யாரும் வரவில்லை. அது ஏன் வரவில்லை என்று அவர்களை தான் கேட்க வேண்டும். வரவில்லை, அதில் எனக்கு வருத்தம்.
புறக்கணிப்பு அப்போதிருந்தே தொடங்கி எடுத்தது என்பது நீங்க உணர்ந்தீங்களா?
அப்பொழுது புறக்கணிப்புன்னு இல்லை, அதுக்கு முன்பிருந்து இந்த பிரச்சனையை ஐயா தீர்க்கவில்லை என்ற வருத்தம். ஜி கே மணிக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனையை பேசவில்லை என்ற வருத்தம் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து
கட்சி தலைவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்கள் கட்சி நிறுவனர் கொடுக்கவில்லை என்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கிறதா?
இருக்கிறது. கட்சியை காப்பாற்றுகின்ற, நடத்துகின்ற, செயல்படுத்துகின்ற, பல்வேறு இன்னல்களில் இருந்து நடத்துகின்ற எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை காட்டிலும் ஜி கே மணி தலைவருக்கு மிக அதிகமான மரியாதையை ராமதாஸ் ஐயா கொடுக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
அப்படி அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தையும் மரியாதையும் அளிக்க வேண்டிய காரணம் என்ன?
அது என்னவென்று எங்களுக்கே இன்னும் புரியல. என்ன மாதிரி இருக்கிற நிர்வாகிகள் நிறைய பேர் தமிழகத்தில் பாதித்திருக்கிறார்.
நீண்ட நாட்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையின் மீது சொல்லப்படும் குற்றச்சாட்டுகளில் ஒன்று, உண்மையாக உழைப்பவர்களுக்கு அந்த கட்சியில் மரியாதை இருப்பதில்லை என்று என்பதுதான். இப்போது கட்சியில ஓடி ஆடி விசுவாசமா உழைத்தவர்கள் யாருக்குமே மரியாதை இல்லைன்னு சொல்லப்படுகிற இந்த வார்த்தையை மெய்ப்பிக்கிற வகையில சேலம் பகுதியில் கட்சியை தூக்கி நிறுத்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கட்சியோடைய முக்கிய தூணாகவே விளங்கிய உங்களையும் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை கட்சி தலைமை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க, நீங்க சொல்றதெல்லாமே சரிதான். அப்படிதான் இன்னைக்கு கட்சி தலைமை இருக்குது.
அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில விசுவாசத்துக்கு இடம் இல்லையா?
விசுவாசத்திற்கு இடமில்லை என்று எண்ணத்தின் அடிப்படையில் தான் விலகி இருக்கிறேன்.
வெளிப்படையாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி தேய்கிறதா, வளர்கிறதா, அதன் எதிர்காலம் எப்படி?
தேய்கிறதா வளர்கிறதா என்று பார்த்தால் என்னை போன்ற உண்மையான நேர்மையான விசுவாசமான அர்ப்பணிப்புள்ள மூத்த நிர்வாகிகளுடைய சிறு பிரச்சனையை கூட தலைமை பேசி தீர்க்கவில்லை என்று சொன்னால் இந்த கட்சி எப்படி மேலும் வளரும், ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறது.
உங்க கூட சமகாலத்துல எம்எல்ஏவாக இருந்த எடப்பாடி காவேரி உங்களுடைய நெருங்கிய நண்பர்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் கூட நீங்க தொடர்பு இருந்ததாகவும் அவர் கூட சேர்ந்துகிட்டு தான் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு முடிவை எடுத்துட்டு இருக்கீங்கன்னும், நீங்க அவர் வழியவே பின்பற்றி திமுக போக போறீங்க அப்படின்னு பாமகன்னு சொல்றாங்களே,
எனக்கும் அவருக்கும் இதுவரைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் திமுகவோடு எந்த தலைவரிடமும் இதுவரை நான் பேசவில்லை. காவேரி சென்றது கூட ஜி கே மணியுடைய இது என்னை போன்ற பிரச்சனை வந்த காரணத்தினால்தான் காவேரி கூட ஜி கே மணியினால் தான் வெளியே சென்றார்.
இதுவரையில் நீங்க திமுக கிட்ட பேசல அப்படிங்கறத சொல்றீங்க. இனி பேசி அங்க இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது வந்து எனக்கு வந்து இப்போ கடைசி நான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஓமலூர் தொகுதியிலே ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறேன். அதற்காக வாக்குகளை வாங்கி கொடுத்த உழைத்த அந்த நிர்வாகிகளாம் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அழைத்து பேசி அவர்கள் என்ன முடிவு சொல்கிறாரோ அதன்படி செயல்பட திட்டமிட்டுள்ளேன்.
உங்களை போல வருத்தத்தோட இருந்து கட்சியில விசுவாசத்துக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லி கட்சியில இருந்து வெளியேறிய பலர் இதுக்கு முன்பு இருந்திருக்காங்க. இப்போ நீங்க வெளியே வந்திருக்கீங்க. இனியும் பலர் வருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னை போன்ற சேலம் மாவட்டத்தில் நிறைய பேர் பாதித்திருக்கிறார்கள். நான் தான் வந்து முடிவு செய்து வெளியே இருக்கிறேன். என்னை தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் வெளியே முக்கிய நிர்வாகிகள் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், வருவார்கள்.
இது நீங்கள் சுயமாக சிந்தித்து எடுத்த முடிவின் அடிப்படையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளா, அல்லது யாராவது தூண்டப்பட்டு இதை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
யாருடைய தூண்டுதலும் இல்லை. என்ன நான் வந்து கடந்த காலம் ஓராண்டு காலம் இல்லை, பத்து இருபது ஆண்டு காலமாக ஏற்பட்ட நிர்வாக பிரச்சனை, தலைமை பிரச்சனை எல்லோரையும் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து எதிர்கால நலன் கருதி நானாக எடுத்த முடிவு.
இப்போ நீங்க கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக நான் நினைக்கிறேன் தர்மபுரியில சரவணனும் விலகி இருக்காரு. துணை பொதுச் செயலாளர் தான் அவரும் இருந்தாரு. அவரும் வெளியே வெளியேறதுக்கு மணிதான் காரணமா?
மணிதான் காரணமா இல்லை தலைமை காரணமா என்பது எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் சரவணனை போன்ற துணை பொதுச்செயலாளர்கள் தமிழகத்திலே நிறைய பேர் விலகி இருக்கிறார்கள், வேறு கட்சியில் இணைந்திருக்கிறார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த மட்டிலும் இப்போது முப்பத்து ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களையே கட்சி நிர்வாகிகளாக நியமிக்கணும்னு சொல்றாங்க. அதே போல அவங்க வந்து பன்னிரெண்டாவது படிச்சிருக்கணும் அப்படின்ற குறைந்தபட்ச கல்வி தகுதியும் வரையறுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில தான் இப்ப புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பு தமிழகம் பூரா நடந்திருக்கு. இது வந்து கட்சிக்காக உழைத்த, கட்சிக்காக தங்கள் சொத்து சுகங்களை எல்லாத்தையும் இழந்த, கட்சியின் மூத்த உறுப்பினராக கட்சியை தவிர வேற எதுவுமே தெரியாதவர்களுக்கு செய்யப்படக்கூடிய ஒரு வகையான அநீதியாக உங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது தமிழ்நாடு அளவில் இருக்கிற பேரூர் நகர ஒன்றிய செயலாளர்களை முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்களாக, பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேலே படித்தவர்களாக எல்லோரையும் நியமித்திருக்கிறார்கள். இதனால் ஆரம்ப காலத்திலிருந்து இந்த கட்சியை வளர்த்தி எடுத்த, மிகமாக செலவு செய்து உழைத்த நல்ல நிர்வாகிகள் எல்லாம் இன்றைக்கு புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதில் பெரும் ஒரு அதிருப்தியில உழைத்த நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இது ஒரு கட்சிக்கு பின்னடைவு.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதன் மாநில இளைஞரணி தலைவரான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லி அறிவிச்சு அதன் பிரகாரம் இந்த விஷயங்கள்லாம் நடத்திக்கிட்டு வர்றாங்க. இப்படி கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக இழந்து விட்டு இந்த கட்சியை ஆட்சி அமைக்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா? அன்புமணி முதலமைச்சராக முடியும்னு நம்புறீங்களா?
எனக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுது என்னை போன்ற நிர்வாகிகளை பாட்டாளி மக்கள் கட்சி இழப்பது என்பது இது வந்து அன்புமணி அவர்கள் எதிர்காலத்திலே தமிழகத்திலே முதல்வராக வர வேண்டும் என்ற அந்த இலக்கு, லட்சியம், நோக்கம் நிறைவேறும் என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? அவர்கள் எத்தனை பேர் இந்த கட்சியில் உறுப்பினராக இன்று வரை இருந்து வருகிறார்கள்? எத்தனை பேர் வெளியேறி இருக்கிறார்கள்?
எனக்கு தெரிந்து நாற்பத்தைந்து பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதில் இப்பொழுது என் உள்பட ஒரு பதினேழு பேர் இருந்தோம். இப்போ என் உள்பட நீங்களாக பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிறார்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ அவர்களுக்கும் உங்களை போல மனத்தாங்கல்களும் மன வருத்தங்களும் இருக்கிறதா? அவர்களும் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
அவர்கள் எல்லோருக்கும் என்னை போன்ற மனத்தாங்கல் இருக்கிறது. மனத்தாங்களோடு தான் அவர்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். வெளியேறுவார்களா என்ற எனக்கு தெரியாது. ஒரு சில பேர் வெளியேறலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து உங்கள் விலகலை நீங்க அறிவிச்சிருக்கீங்க. உங்கள் விலகலை வந்து உங்க கட்சி தலைமையும் ஏத்துக்குச்சு. இனி உங்க அடுத்த திட்டம் என்ன?
அதான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது எனக்கு வந்து நீண்ட காலமாக இந்த பகுதியிலே நான் பல்வேறு தேர்தலிலே போட்டியிட்டிருக்கிறேன். இப்பொழுதுக்கு இறுதியாக ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறேன். எனவே அதற்கு உழைத்த நிர்வாகிகளையும் அந்த வாக்காளர்களையும் சந்தித்து கேட்டு அவர்கள் என்ன முடிவு சொல்கிறார்களோ அதன்படி செயல்படுவதற்கு திட்டமிட்டுள்ளேன்.